வணக்கம் அன்பு நண்பர்களே. திரு கேப்டன் அமரர் விஜயகாந்த் அவர்களுக்கு மத்திய அரசு பத்மபூஷன் விருதை அறிவித்திருக்கிறது. திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அண்ணி அவர்கள் சொன்னது போல இது தாமதமாக வழங்கப்பட்ட ஒரு கௌரவம் தான். ஆனாலும் கூட இந்த அரசு அந்த விருதை, அந்த கௌரவத்தை வழங்கியதே என்ற ஒரு பெரிய மகிழ்ச்சி. நான் அறிந்திருக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழ்நாட்டில் தேமுதிக கூட்டணியில் இருந்தபோது அந்த கூட்டணிக்காக திரு விஜயகாந்த் அவர்கள் எவ்வளவு கடுமையான உழைப்பை காட்டினார் அப்படிங்கிறத கண்கூடாக பார்த்தோம். அதனுடைய பலனாக நீங்களெல்லாம் ஒரு காட்சியை பார்த்துருப்பீங்க, மறக்க முடியாத ஒன்று. டெல்லியில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களெல்லாம் ஒன்றிணைந்து அந்த வெற்றியை கொண்டாடும் போது கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்களை திரு மோடி அவர்கள் கட்டி அணைத்து அவர் வந்து தடவி கொடுத்து, திரு விஜயகாந்த் அவர்கள் மோடி அவர்களை கன்னத்தில் தடவி கொடுக்க, மோடி அவர்கள் விஜயகாந்த் அவர்களை கட்டி பிடிக்கன்னு ஒரு உணர்ச்சிகரமான ஒரு உணர்ச்சி பெருக்கோடு கூடிய ஒரு சந்திப்பாக இருந்தது. கூட்டணியில் இல்லாவிட்டாலும் கூட, அவர்கள் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இருந்தாலும் கூட, பாஜக தனியாக ஒரு கூட்டணி அமைத்தாலும் கூட, அவருடைய மரணம், அதன் பிறகான இரண்டு வருகை தமிழ்நாட்டுக்கு என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திரு விஜயகாந்த் மீது எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் அன்பும் வைத்திருந்தார் என்பதை வெளிப்படையாக பொது மேடையிலும் கட்சி மேடையிலுமே கூட அறிவித்தார். அந்த அளவுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாருடைய அன்பையும் பெற்றவராக இருந்தால், அதனால அந்த அன்பின் வெளிப்பாடாக திரு விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த பத்மபூஷன் அறிவிக்கப்பட்டது வந்து ஒரு வியப்புக்குரிய விஷயம் அல்ல. அதையெல்லாம் தாண்டின ஒரு உயரம் தொட்டவர் திரு விஜயகாந்த் என்பது என்னுடைய தனிப்பட்டமான ஒரு கருத்து. நான் வந்து தினமலர் காலத்திலிருந்தே திரு விஜயகாந்த் அவரோடு நெருங்கி பழகியிருக்கிறேன். உங்களுக்கு தெரிந்திருக்கும், அவர் வந்து சினிமாவில் பெரிய அளவில் கோலோச்சியவர். அதன் பிறகு அரசியலுக்கு வந்தவர்னால அவருடைய பத்திரிகையாளர்கள் வட்டாரம் வந்து தொண்ணூறு சதவீதம் சினிமா துறை சார்ந்ததாக தான் இருக்கும். அவருடைய சராசரி வயதே கிட்டத்தட்ட ஒரு அறுபது நெருங்கி இருக்கும் பத்திரிகையாளருடைய வயதே. அந்த மாதிரி அந்த காலத்தில் எண்பதுகளில் பீக்கில் இருந்த பத்திரிகையாளர்கள் தான் அவருடைய நண்பர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட வட்டாரத்தில் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு இரு வருஷம் முன்னாடி ஒரு குட்டி பையனாக இருந்தால் என்னையும் அந்த வட்டாரத்தில் சேர்த்துக்கொண்டு ஒரு பெருந்தன்மை காட்டியவர் திரு விஜயகாந்த் அவர்கள். அவர் குறைந்தபட்சம் வருடத்துக்கு ஒரு முறையாவது அந்த பத்திரிகையாளர்லாம் அழைத்து அவருடைய ஹோட்டலில் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரைவேட்டான ஒரு டின்னர் கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. அவர் அவர் என்ன சாப்பாடு கொடுப்பார் அப்படிங்கிறத தாண்டி எவ்வளோ அன்பை கொடுப்பாருங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கணும். வந்து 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 ஒவ்வொரு பிளேட்டையும் பார்த்துட்டு, சாமி நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, தம்பி நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, ஆனால் என்ன சொல்லி ஒவ்வொருத்தரும் பேரை சொல்லி, சந்திரசேகர் நீங்கள் இதை சாப்பிடுங்க, மைப்பா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் பேரை சொல்லி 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 அப்படி வந்து அன்பை திணிப்பார். கொட்டுவார்னு சொன்னால் கூட சரியா இருக்காது, அது திணிப்பார். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவில் ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்லி ரொம்ப லிமிட்டடு க்ரௌடு அந்த மாதிரி வந்து எல்லாட்டுமே தனிப்பட்ட ரிப்போர்ட் வச்சிருந்தார். அவருடைய உயரத்துக்கு எல்லா பத்திரிகையாளருமே எப்போதுமே சந்திக்கிறது தான். ஆனால் அது வந்து ஒரு கெட் டுகெதர் நடத்தி அவர்கள் எல்லாம் அந்த அன்பை காட்டி அவங்களை சந்தோஷப்படுத்தி அனுப்பணும் அப்படிங்கிறது வந்து அவருடைய உள்ளத்தை காட்டக்கூடியதாக இருந்தது. எனக்கு நினைவு இருக்கிறது, கிட்டத்தட்ட ஒரு எண்பதுகளில் அவர் வந்து விகடனில் கொடுத்த பேட்டியில் அவர் வந்து சாதாரணமாக கைக்கு தலை தலைக்கு வந்து கையை வச்சு படுத்துட்டு இருந்தார் அப்படின்னு ஒரு காட்சியை வந்து அவங்க எழுதுறாங்க. என்ன இப்படி படுத்திருக்கீங்க கேப்டன் உங்களுடைய உயரத்துக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நம்ம நாளைக்கு நம்முடைய கணக்குக்கு நம்ம எல்லாத்துக்கும் பழகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடிகராக உச்சத்தில் இருந்த போதே அரசியலில் நம்ம என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்குங்கிற ஒரு கணக்கும் சேர்ந்தே அவருக்கு இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு முக்கியமான இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு வெற்றிகரமான அரசியல் தலைவர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் சொன்னது, அந்த ஆள்லாம் இருந்திருந்தாருன்னா எங்களுக்கெல்லாம் அரசியலே இல்லைப்பா அப்படின்னார். அந்த மாதிரி வந்து திரு விஜயகாந்த் இருந்திருந்தால் இன்றைய அரசியல் சூழலே தலைகீழாக மாறி இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு ஒரு தகுதி வாய்ந்த தலைவர், எதற்கும் அஞ்சாத ஒரு மனிதர். அதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பல அரசியல் தலைவர்கள் வந்து அவரை தான் பின்பற்றுறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணம் இருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்ல ஒரு டிப்ளமசிங்கிற பேர்ல, ஒரு நாகரிகம் அப்படிங்கிற பேர்ல ரொம்ப மென்மையா அப்படியே தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து எல்லா பக்கமுமே வந்து ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அது மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களோ, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களோ, அவங்க எல்லாத்தையுமே ஆதரவாக இருக்கிறதும் சரி எதிர்ப்பாக இருக்கிறதும் சரி, இவரை மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன் எடுக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியம். ரெண்டு பேருமே விஜயகாந்த் அவர்கள் தம்மோடு இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். ஒரு கட்டத்தில் உங்களுக்கு நினைவு இருக்கும், பழம் நழுவி பாலில் விழுந்து விட்டது, பாலிலிருந்து நழுவி வாயில் விழுந்து விடும் அப்படின்னு விஜயகாந்த் அவர்களுடைய கூட்டணிக்காக கலைஞர் காத்திருந்த தருணம். யாருக்குமே அசைந்து கொடுக்காத அமரர் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு கூட்டணிக்கான கையெழுத்தை இவங்க போயஸ் கார்டன்லேருந்து போட, அவர் கட்சி அலுவலகத்திலிருந்து போட, ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்து போடாம தனித்தனியா போட்டாங்க. ஒரே கூட்டத்தில் ரெண்டு பேரும் சந்திச்சு கோயம்புத்தூர் பக்கத்துல நினைக்கிறேன் ஒரே கூட்டத்தை கலந்துக்கிறதா ஒரு அறிவிப்பு இருந்தது. ஆனா அந்த கூட்டத்தில் விஜயகாந்த் அவர்கள் கலந்துக்கல, மாறாக பண்ருட்டி அவர்கள் கலந்து கொண்டார். அந்த கூட்டத்தில் அவர் சொன்னார், நீங்க ரெண்டு பேருமே ஒரே கூட்டத்தில் கலந்துக்கலே, நீங்க கவலைப்பட வேண்டாம், பொதுமக்களுக்கு நான் ஒரு உறுதி அளிக்கிறேன், நம்ம வந்து தேர்தல் முடிந்து பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் முடிந்த பிறகு சட்டமன்றத்தில் ரெண்டு பேரும் ஒன்றாக தோன்றுவார்கள், முதலமைச்சராக செல்வி ஜெயலலிதாவும் எதிர்க்கட்சி தலைவராக திரு விஜயகாந்தும் அப்படின்னாங்க. அது எப்படிப்பட்ட ஒரு வாக்கு அப்படிங்கிற பார்க்கணும். திமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளி இரண்டாவது இடத்துல வந்து தேமுதிக வந்த தருணம். அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள். ஒரு தனி மனிதர், ஒரு பெரும் கடும் உழைப்பாளி, தான் ஒரு உழைப்பாளி, ஒரு உயர்ந்தவன் அப்படிங்கிற மட்டும் இல்லாம உழைப்பவர்களை மதிக்கக்கூடிய தன்மை கொண்டவர். ஒவ்வொரு தனிநபரும் நிறைய நீங்க பார்த்துருப்பீங்க காமெடியான விஷயங்கள். அண்ணன் வந்து டம்மு டம்முன்னு அடி வெளுத்து விட்டுருவாரு. நிறைய தருமபுரியில ஒரு சம்பவம், ஸ்ரீரங்கத்துல ஒரு சம்பவம், பத்திரிகையாளர் சம்பவம், நிறைய அவர் மோதிர கையில குட்டும்பாங்கல்ல, அண்ணன்ட்டெல்லாம் தட்டுதான் குட்டுலாம் கிடையாது. அது வந்து ஒரு முழு, அதாவது அந்த கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுக்கு ஒரு சரியான உதாரணம் வந்து கேப்டன் தான். அவ்வளவு உணர்ச்சி பெருக்கான ஒரு மனிதர். வந்து என்னைய வந்து வாய் நிறைய பாண்டே சார், பாண்டே பாண்டேன்னு சொல்ல மாட்டார், பி சொல்ல மாட்டார், பி சொல்லுவார், பாண்டே சார் அப்படிம்பார். அவருடைய நீங்க ஸ்பீச் நாலஞ்சு பொது மேடைகள்லேயே என்னை குறிப்பிட்டிருக்கிறார். அது வந்து அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு ஜாலியான தருணம் வச்சுக்கலாம். ஒரு விமர்சனம் பண்ணி ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாரு.
அதெல்லாம் கூட நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், அண்ணன் தானே, அதனால வந்து ரொம்ப சந்தோஷமா நான் வந்து இது பண்ணுவேன். அந்த மாதிரி ரொம்ப பிரியமா இருப்பார். ஒரு கடைசி காலகட்ட தருணங்கள்ல வந்து தேமுதிக வந்து ரொம்ப குறைவான வாக்குகள் வரும். நான் தந்தி டிவியில் இருக்கும்போது தேமுதிகவுக்கு ஒரு சதவீத வாக்குகள் தான் கிடைக்கணும்னு நான் கருத்து கணிப்பில் சொல்லியிருந்தேன். அது வந்து அரசியல் அழுத்தம் காரணமாகவோ வேறு காரணங்களாலோ அப்படி போடப்பட்டது அப்படின்னு அண்ணன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பினார். அப்போ பிறகு நான் ஒரு பேட்டிக்காக அவர்கிட்ட போயிருந்த போது அவர் வந்து என்கிட்ட கேட்டார், என்ன பாண்டே இப்படி போட்டீங்க நீங்கள், ஒரு பர்சன்ட் போட்டீங்க அப்படின்னாரு. ஆனால் அதுதானே நடந்துச்சு அப்படின்னா. அது நடந்தது என்னமோ அதுதான், ஆனால் நீங்கள் அப்படி முன்னாடியே போட்டீங்களா அப்படின்னாரு. நடந்ததுனால தானே நான் போட்டேன், அது நடக்க போது எனக்கு தெரியும், நான் கீழேருந்து பார்த்தேன் அப்படின்னா. இல்லை வேற எதுவும் அழுத்தம் இல்லையா அப்படின்னாரு. எந்த அழுத்தம் கிடையாது, ஏன்னா முழுக்க முழுக்க ஃபேராக போட்டோன்னே திரும்ப ஜெயலலிதா ஆட்சிக்கு வருவாங்க, திமுக ஆட்சி திமுக ஆட்சிக்கு வராது, மக்கள் நல கூட்டணி இவ்வளோதான் வெல்லும் அப்படின்னு எல்லாமே நாங்கள் சரியாக சொல்லியிருந்தோம்னே, அது வெறும் கருத்துக்கிட்டு தானே, எந்த உள்நோக்கம் கிடையாதுன்னு அப்படின்னு. உடனே அன்னைக்கு அங்கேருந்து ஏன் முன்னாடி அன்னைக்கு வந்து ஃபோனை போட்டு வந்து பிரேமா அந்த மாதிரி நான் வந்து பாண்டேட்ட பேசிட்டேன், அவர் வந்து அது மாதிரி வேற எதுவும் பிரச்சனை இல்லையா, அந்த மாதிரி வந்து உண்மையான கருத்து கணிப்பு தானா, நீ எதுவும் அவர்கிட்ட கேட்டுறாத அப்படின்னா. அந்த மாதிரி ஒரு நான் போன போறேன்னு கேட்கலாம், அது வந்து இல்லாட்டி இப்படி ஒரு கான்வர்சேஷனே இல்லாமல் இருக்கலாம். பட் உடனே அந்த ஆன் the ஸ்பாட்ல ஃபோன் பண்ணி இல்லை அவர் சொல்றான் ஒரு பதில், அந்த பதில் கன்வின்சிங்காக இருக்கு, பாண்டே இப்படிப்பட்ட ஆள் இல்லை அப்படின்னு உடனே வீட்டில் ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கு, இந்த மாதிரி இப்படி இப்படி பண்ணிட்டாங்க பாருங்க அப்படின்னு. அந்த கான்வர்சேஷனுக்கு இல்லை அப்படின்னு உடனே சொல்றது, இதுதான் அந்த எதிரால புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை. சாமானிய மக்களை கீழே கிரவுண்ட் வரைக்கும் கனெக்டிவிட்டி, அதுதான் அவர்கிட்ட ஒரு பெரிய விஷயம். அது வந்து அந்த கனெக்டிவிட்டி தான் அவர் வந்து கிட்டத்தட்ட ஏன் கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னாங்கன்னா அந்த கார் பிரச்சார கார் வச்சிருந்ததுனால இல்லை, அந்த கனெக்டிவிட்டி டேரான இடையில இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களாலேயோ இடையில இருக்கக்கூடிய முன்னாள் இந்நாள் மந்திரி பெருமக்களாலேயோ அந்த கனெக்டிவிட்டி கிடையாது. அவருக்கும் மக்களுக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருந்துச்சு திரு எம்ஜிஆரை போலவே. அந்த கனெக்டிவிட்டி தான் அவரை வந்து ஒரு பெரிய உயரத்துக்கு கொண்டு போனது. இன்னைக்கும் அவர் மறைந்த பிறகும் ஒரு சமாதிக்கு சாமானியமா வந்து பார்த்துட்டு போறாங்க, அவர் வந்து ஏதோ ஒரு இதாமாப்பா அப்படிங்கிற மாதிரி இல்லாம மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கும் மெரினா கடற்கரையில மக்கள் பார்வையில மெயின் பிளேஸ்ல நீங்கள் தவிர்க்க முடியாத இடத்துல வந்து ஒரு சமாதி இருக்கு. ஆனா திரு விஜயகாந்த் அவர்களுக்கு கோயம்பேட்டில் ஒரு ஓரமான ஒரு கட்சி ஆஃபீஸில் இருக்குது. அங்க இன்றமும் இன்னமும் கூட மக்கள் நேரடியாக தினந்தோறும் வந்து பார்த்துட்டு கும்பிட்டுட்டு போறாங்க அப்படிம்பாங்க. வந்து பார்த்துட்டு ஓஹோ இதுதான் விஜயகாந்த் சமாதி அப்படின்னு இல்லை, அவங்க வந்து பார்த்துட்டு கும்பிட்டு போறாங்க போது அந்த எமோஷனல் கனெக்டிவிட்டிங்கிறது எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படின்னா, ஒரு மக்களை புரிந்து கொண்ட ஒரு ஆள், அந்த மக்கள் கலைஞர்னா என்ன கணக்கு பார்க்கணும், மக்களை புரிந்து கொண்ட ஒரு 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 தலைவர், அது மக்களுடைய உணர்வு தான். அந்த அந்த கனெக்டிவிட்டி இன்னமும் தொடருங்கிற பார்க்குறோம். திரு விஜயகாந்த் அவர்கள் இன்று இல்லாவிட்டாலும் கூட அவருடைய புகழ், அவருடைய பெயர், அவருடைய கீர்த்தி, அவருடைய கருணை உள்ளம், அவர் மக்கள் மீது கொண்டிருந்த அவர் ஒரு பெரும் மதிப்பு, அது என்றும் தொடரும். அது இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்று நம்புகிறேன்.